அதனால் try to concentrate on basic mathematics first. ஆட்டோமேட்டிக்காக அந்த மேத்ஸ் வந்துடும். கஷ்டம்னே நினைக்காதீங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் ஈஸின்னு நினச்சிட்டு படிங்க. ஃபண்டமெண்டல்ஸை தரோவாக வச்சுக்கோங்க முதல்ல, தானாக வந்துடும். கட்டடம் எப்படி பேஸ்மெண்ட் போட்டவொடனே அடுக்கிற செங்கல் விறுவிறுன்னு ஒசந்துருது இல்லையா, அதே தான் படிப்பும் அதே தான். அதனால் முதல்ல make yourself tension free, make yourself physically fit, ஆட்டோமேட்டிக்காக படிப்பு வந்துடும். Brain needs good energy, stress free environment. நம்ம எப்போ பிரெயினை கொண்டு இதில் அமுக்கிட்டோமோ என்ன படித்தாலும் நழுவி போயிடுது நமக்கு. அதனால் நல்ல ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான சூழலில் நீங்களே பார்ப்பீங்க எப்படி நம்மளோட ஸ்கில்ஸ் வளருது, ஆப்டிடியூட் எப்படி வளருது. வேறு உங்களுக்கு எதுவும் பர்சனலாக எதுவும் கேட்கணும் subject wise or anything you can ask me. ஏன்னா நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் எல்லாமே பண்ணுவோம் காலேஜில். நாங்கள் மீட் பண்ணுறதெல்லாம் யூஜி ஸ்டூடெண்ட்ஸ், ரைட்? ஸ்கூல் வரைக்குமே போய் கிளாஸஸ் எடுப்போம். என்எஸ்எஸ்ல நான் இருந்தனால அந்த வில்லேஜஸ் டைமே போய் நேரடியாக அவங்க பிரச்சனைகள் எல்லாமே கேட்போம், அந்த அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்போம். அதில் feel free to talk to the mentors who are coming to you. ஒரு சின்ன பெரிய ஒரு ரூமில் தண்ணி நிறைய அடைச்சிட்டு இருக்கும், ஒரு சின்ன பின்ஹோல் தான் இருக்குன்னா ஒரு தூசி ஓட்டிகிட்டு இருக்கும். சின்ன விஷயம் எடுத்து விட்டோம்னா பெரிய லெவலில் அங்கே ஒரு சேஞ்சஸ் வருது. அதே தான் நம்ம ஹியூமன் மைண்டும் சின்ன சின்ன பிரச்சனை தான் அந்த பல்லு இடுக்குள்ள சிக்கன மாதிரி இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். தூக்கி போட்டுருங்க, பெரிய ஆளாக வந்துடலாம். Alright, so connect with good things in the world. Automatically you become positive and you are growing well. Connect with positive things. Minus வேணாம்னு விட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. அதை தான் நான் இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான் மெஜாரிட்டி பார்க்குறோம். Because of உங்களுக்கே தெரியும், பத்து ரீசன் நீங்களே சொல்லிடுவீங்க எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஆல்ரைட், எதுவும் என்கிட்ட கேட்கணும்னா கேட்கலாம்.
So if you want anything,
Subject wise or anything. ஏன்னா நெட்டெல்லாம் நான் என்னன்னே தெரியாதப்ப எழுதியிருக்கேன். அமெரிக்கன் காலேஜ் தான் சென்டர். காலேஜை பார்க்க போவோம் ஜாலியான்னு சொல்லி பிடிச்ச ஒரு பத்து யூனிட் படிச்சுட்டு போனேன், ஞாபகம் இருக்குது. நமக்கு ரொம்ப ஃபேவரேட் சப்ஜெக்ட் இருக்கும்ல, பத்து யூனிட் தான் பிடிச்சதை படிச்சுட்டு சும்மா போயாச்சு. ஒரே செட்டிங்கில் நான் பாஸ் பண்ணியிருந்தேன். என்னன்னே தெரியாமல் ஏன் நான் பாஸ் ஆகிட்டேன்ட்டு அந்த ஞாபகம் இருக்குது எனக்கு இன்னுமே. பின்னாட்கள்லாம் தெரியுது, அது இருந்தால் தான் காலேஜில் பிஹெச்டி இல்லாட்டினா கூட காலேஜ் ப்ரொஃபஸர் ஆக முடியுங்கிறதெல்லாம் எங்களுக்கு லேட்டராக தான் தெரிஞ்சிச்சு. பாஸ் பண்ண அன்னைக்கு என்னன்னே தெரியாமல் பாஸ் பண்ணோம். காரணம் fundamentals, foundation strong, simple logic. சிரமமே இல்லாமல் எழுதலாம் காம்படிட்டிவ் எக்ஸாம். தூக்கி போட்ட ஸ்கூல் நோட் எல்லாம் ஒவ்வொரு வருஷம் முடியும், அப்பா இந்த புக்கெல்லாம் படிக்க வேண்டாம்னு நினைப்போம் சின்ன வயசில். பட் அந்த அத்தனை புத்தகங்களும் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கும், அதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிப்போம். தூக்கி போட்ட புக் எல்லாமே தூக்கி வச்சு படிங்க, அங்கே இருக்க உங்கள் ஆன்சர்ஸ் எல்லாம். சரியா? வேறு எதுவும் என்கிட்ட கேட்கணும்னா கேட்கலாம்.
so மேம்கிட்ட நல்ல ஒரு great chance to you. So if you want to discuss anything with her, so you can ask questions.
எங்கள் காலேஜ்லையும் நிறைய பேர் இப்போ பேங்க் எக்ஸாம்லாம் டக்குன்னு ஒரே சிட்டிங்கில் கிளியர் பண்ணி போகிறத பார்க்குறேன். U G of all branches.
சின்ன சின்ன கோச்சிங் கிளாஸ் தான் நடத்துகிறாங்க உள்ள. மொத்தத்தில் மேக்ஸும் கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிறைய சப்ஜெக்டை த்ரூ பண்ணிடலாம்ப்பா. இது போருன்னு நினைப்பாங்க, ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.